Hi friends, நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. என்னோடய டிஷ்ஷஸ் பிடிச்சிருக்கான்றதை சொல்லுங்கள். இப்போ நான் பலாப்பழத்தில் அல்வா செய்ய போகிறேங்க. இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் நாம் நேரடியாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஏதாவது வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு நான் இதை ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ்லேருந்து நாம் அந்த சீட்ஸை தனியாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதை வந்து நாம் நல்லா பொடியாக கட் பண்ணி நாம் அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிக்கிட்டு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நாம் பலாப்பழம் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த இனிப்பு அதிகமாக இருந்ததுன்னா வெல்லம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுக்கணும். அதாவது இது ஒரு கப்பு எடுத்தோம்னா இது வந்து இனிப்பு அதிகமாக பலாப்பழம் இருக்கும்போது இது 3/4 கப்பு எடுங்க. இல்லை குழந்தைங்க விரும்பி சாப்பிடணுன்னு ஈவனாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் வெல்லம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவுங்க, இது 2 ஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ தான் அல்வா இதுக்கு நல்லா இருக்குங்க. வேறு எந்த மாவும் போட வேண்டாம், இது ஹெல்த்தியும் கூட. அடுத்து ஏலக்காய் பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்து முந்திரி, அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்து முந்திரி இது பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்றதை நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஃபஸ்ட்டு நான் பொடியை கட் பண்ணி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்றதை காட்டுறேன். பாருங்கள், இதை நல்லா அரைச்சாச்சு. இந்த அரைச்ச அளவு வந்து 3/4 கப்பு வருதுங்களா, இதே அளவு தான் வந்து வெல்லம் போடணும். இப்போ நாம் ஸ்டவ்வில் நெய் ஊற்றி ரெடி பண்ணலாம் வாங்க. பாருங்கள், கடாய் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா நம்ம அந்த டிஷ்ஷு செய்யும்போது அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். இன்னும் 1 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. இப்போ இதில் முந்திரி தேவையான அளவுக்கு போட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு போட்டு வறுத்துக்குங்க. நீங்கள் ஃபைனலாக பாதாம் வேணும்னாலும் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம் டிஷ்ஷு ரெடி ஆனதுக்கப்புறம். இப்போ முந்திரியை எடுத்துக்கலாங்க. இப்போ இதிலே நல்லா குறைச்சி வச்சுட்டு கோதுமை மாவு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கட்டிப்படாமல் நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த பலாப்பழம் இதை போட்டுடலாங்க. போதுங்க, ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அடுத்து அந்த பழத்தை போட்டு நம்ம கலக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது 3/4 கப்பு இருக்குது, போட்டுக்கலாம்.
இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஃப்ரூட்டுன்றதுனால ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லைங்க. அது கோதுமாவோட கலந்ததுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டுடலாம். ஏதோ காயாக இருந்தால் தான் நம்மளுக்கு வேகணுன்ட்டு இருக்கும். அது பழன்றதுனால ஏற்கனவே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறது. அது பாருங்கள், நான் எடுத்து வச்ச அந்த பழம் இந்த மேஷ் தகுந்த மாதிரி அதே அளவு வெல்லம் இருக்குதுங்க. நாம் அப்படியே போட்டுக்கலாம். பாவு எடுத்தோம், அதாவது இதை கரைச்சி வடிகட்டி எடுக்கலாம். இது எனக்கு அவ்வளோக்கா மண் இல்லைங்க. ரெண்டாவது ரொம்ப தண்ணியாக எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். இது நான் ஏற்கனவே யூஸ் பண்ண வெல்லம் தாங்க, மண் அதிகமாக இல்லை. சர்க்கரை போட வேண்டாங்க, இது போட்டால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், போட்ட வெல்லமெல்லாம் அப்படியே கரைஞ்சி வந்துருச்சு. நீங்கள் இதே தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், மண் தன்மையும் நம்மளுக்கு தட்டுப்படலை கரண்டியில். இதில் சின்னதாக ஏதோ ஒரு இனிப்பு கூடுதலாக ஆயிடுச்சு, உங்களுக்கு மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, இந்த ஹீட்லேயே அது வந்து வெந்துடும். அப்படி கூடுதலாக இனிப்பு போயிடுச்சுன்னா நீங்கள் பயந்துக்க வேண்டாங்க. இந்த ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட கொஞ்சம் கோதுமை மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், இனிப்பு அளவாக வந்துக்கும். ஏன்னா ஒரு ஒரு வெல்லம் ஒரு மாதிரி இருக்கும், பலாசொலையும் அதே மாதிரி ஒவ்வொன்றும் இனிப்பு அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிங்க. அப்படி மிஸ்டேக் ஆனால் இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடுங்க. இது வேகிறதுக்கு நான் ரொம்ப நேரம் வேகணுன்ற ஐட்டம் எதுவுமே இதில் இல்லைங்க. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து வேகணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ப்ரெட்டு கூடயும் சப்பாத்தி கூடயும் ஜாம் மாதிரியும் சாப்பிட்லாம், அல்வா டைப்லேயும் இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் கெடாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டித்தன்மை படட்டுங்க, அப்போ முந்திரி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி தூவி விட்டுக்கலாம். அளவாக போட்டால் போதுங்க, ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் நாம் செய்கிறோம். இது பெரியவங்க சும்மா ஆசைக்கு எடுத்துக்கலாங்க, குழந்தைங்களுக்கு ஒன்றும் செய்யாது. இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால பலாப்பழத்தில் இருக்கிற இனிப்பு வெல்லத்தில் இருக்கிறது பெரியவங்க அதிகம் பேருக்கு எடுத்துக்க மாட்டாங்க, ஆசைக்கு எடுத்துக்கலாம். அதனால் அளவாக தான் செஞ்சுருக்குறேங்க நான். நல்ல மணமாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு அது அது சீசனில் என்ன கிடைக்கோ அதை வச்சு ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுங்க. எப்பவும் ஒரே மாதிரி கொடுக்க வேண்டாம். இப்போ இதில் முந்திரி தூவிக்கலாங்க. டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. இப்படி சுருண்டு வந்தாலே உங்களுக்கு பக்குவம் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள், பாருங்கள், ஃபைனலாக நம்ம ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பண்ணுங்கள். வேர்த்து இது விடக்கூடாதுங்க, கெட்டுரும். அதனால் நீங்கள் ஓப்பனாக வச்சு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுன்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இந்த சீசன் இல்லாதப்பையும் நாம் சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாதுங்க. பாருங்கள், டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு ஃபைனலாக. எவ்வளோ நல்லா ஒரு ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு இந்த பக்குவம் வரத்துக்கு கூட நம்ம அல்வாக்கு கோதுமை மாவு சேர்த்ததுனாலேயும் அந்த ஃப்ரூட் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறனாலையும் நம்மளுக்கு இந்த பக்குவத்தில் வரும். நெய் உங்களுக்கே தெரியும், அதிகமாக நாம் விடலை. எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இப்போ ஆறுனதுக்கப்புறம் வேர்க்காமல் நீங்கள் எடுத்து பாட்டிலில் வச்சுருங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல்லும் அதுவும் நல்ல வீடே ஸ்மெல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க அந்த சீசன் வரும்போதெல்லாம் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய டிஷ்ஷு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.